அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணியரை போற்றி ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோன்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத போகும் முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம் கிரக நிலைகள் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதத்துல நான்கு கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது அந்த மாற்றங்களுக்கு தகுந்தால் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் ஒருக்க மாறுபடுது அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில் தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்க செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும் பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சிட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்து நிறைய ஜாதகங்களை அனுப்பி ஜியோ எப்படி அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க அது இல்லாம தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கு விதி கதி அப்படிங்கிற வகையில தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்க அனுப்பி இருக்கீங்க அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள் இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம் இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்துல சுபமுகூர்த்த தினத்துல சித்திரை நட்சத்திரத்துல இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது இந்த பிப்ரவரி மாதத்துல இன்னும் வேறொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் பாத்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரி முதல் நாள் தொடங்குது இந்த தொடக்கத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்தில் அதாவது மேச ராசியில குரு பகவானும் அதே போல் கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும் அது மட்டும் இல்லங்க அடுத்து தசு தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை அடுத்து கும்பராசில சனி பகவான் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில பகவான் இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு இந்த கிரக அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி தை இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகறார் அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகறார் அதுவும் எந்த ராசியில அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாய் உச்சமாகிறார் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட பதிமூணு அதாவது பிப்ரவரி பதிமூணு தை மாசி ஒன்று பிப்ரவரி பதிமூணு மாசி ஒன்று அந்த டேட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது எப்படி கிரக பேச்சுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்து அடுத்து அடுத்து கும்பராசில பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு பதி காலபுருஷனின் பதினோராவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இணையோட இருக்காங்க இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புது ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புது ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா பொது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப இதுவரையும் நம்ம வந்து நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம் இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தங்கள் மூன்று நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் ஐந்து நாட்களும் இருக்கு அதோட சிறப்பான ஒரு விஷயம் விஷயம் என்னென்னு அதாவது பிப்ரவரி ஒன்பது தை இருபத்தி ஆறாம் தேதி தை அமாவாசை வருது இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும் அமாவாசைகளே மூன்று அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெற்று பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அம்மாவாசை தை அம்மாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க நடக்க இருக்குது அதனால முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க அது இல்லாம இப்போ நம்ம தொடர்ச்சியாக பொதுப்பலனா ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுங்கிறத தொடர்ச்சியாக பார்க்க போறோம் கண்டினியூவாக வாங்க பார்ப்போம் மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஸ்வினி பரணி கார்த்திகை அப்படிங்கிற ஒரு மூன்று நட்சத்திரங்கள் அதில் இருக்குது அந்த இப்ப பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா மேசராசிலேயே இருக்கிறார் அப்ப ஜென்ம குருவா அங்க இருக்கிறார் அது மட்டும் இல்லாம மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா பொதுவான தன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மேசராசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஆன்மீக ஈடுபாடு அதிகம் கொண்டவர்கள் அது மட்டும் இல்லைங்க ஒரு எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் ரொம்ப வேகமா செயல்படக்கூடியவர்கள் அந்த வேலையை ரொம்ப அழகா நேர்த்தியா செய்யக்கூடிய தன்மை உடையவர்கள் எதுலயும் துணிச்சல் தைரியம் மிக்கவர்கள் பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுமை திறன் வாய்ந்த பதவிகளில் அட்மினிஸ்ட்ரேஷன் போன்ற பொறுப்புகள் வைக்கக்கூடியவர்கள் மேசராசி அன்பர்கள் தான் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தனி துணிச்சல் மிக்கவர்கள் அதே நேரத்தில் கருணை உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லணும் பல்வேறு விதமான தமிழக நல தொண்டுகளை பார்த்தீங்கன்னா இவங்க தலைமையில் நிறைய விஷயங்கள்ல நிறைய இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மேசராசி அன்பர்கள் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்குனே ஒரு தனி சிறப்பு இருக்கு ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேசராசி தாய்க்கு தலை மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்து உங்கள் ராசியில இருந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் பாக்கியஸ்தானத்துல இருக்க சுக்கிரன் கூட சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராசி அதிபதி ஒன்பதுல இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு அதுலேயும் ராசி அதிபதி ஒன்பதுல இருந்தா நினைத்தது நினைத்தவாறு கிடைக்கும் இதுவரை எது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்க எடுத்துக்கிட்டு இருந்தீங்களோ அது அனைத்தும் கிடைக்கும் அது இல்லாமல் வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வெளிநாடு யோகம் உங்களுக்கு தேடி வருது அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லை உங்களுடைய ராசியிலேருந்து ஏழாம் அதிபதியான சுக்கர பகவானோட சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பகவானோட சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது உங்களோட மனைவி வெளியில் நீண்ட நாளாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்காமல் இருந்ததுனால் இந்த காலகட்டம் உதவி கிடைக்கும் உங்கள் மனைவிக்கு எதுவும் வேலை கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் இடங்கள் அதாவது மனைவி சார்ந்த சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அவங்கள்டேந்து அவங்களோட தேவைக்கு கிடைக்க வேண்டிய அல்லது ஏற்கனவே கொடுக்க வேண்டிய அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க தொழில் நல்லா அமையும் ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் சுக்கிரனோட சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீண்ட நாளாக தொழில் செய்யணும் பணம் இல்லை ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முதலீடு செய்யக்கூடிய நபர் அதாவது தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிமுகமாவார் அவர் கூட சேர்ந்து கூட்டத்தொழில் செய்கிறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அது இல்லாமல் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா அப்பா வழியில் இருந்து வந்த சொத்து பத்துக்கள் அதில் இருந்து வந்த சிறு சிறு சிக்கல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாயிரும் அது சார்ந்த விஷயங்கள் அதற்கான சொத்து உங்களுக்கு கிடைச்சிரும் பார்த்தீங்கன்னா பெரிய பா வகையில் இருந்த சிறு சிறு த தடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஈஸியா சரியாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது பதிமூணு பிப்ரவரி பதிமூணு மாசி ஒன்னாந்தேதி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க சூரியன் புதன் இணை எத்தனாம் இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு அப்படிங்கறது பார்த்தோம் அப்படின்னா அஞ்சுக்கும் மூணு ஆறுக்கும் அதிபதியான புதன் பகவானோட சேர்ந்து இருக்கிறார் அஞ்சாம் அதிபதி பத்துல அப்ப தொழில் பத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் தொழில் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்றது அப்போ அரசு சார்ந்த அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்பா வழியில சேர வேண்டிய சொத்துக்கள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் பதவி அதாவது பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணியிருந்தீங்களா அரசு ஊழியர்கள் அதாவது தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைக்கும் உங்களுக்கான பதவி உறவு கிடைக்கும் ஒரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு கீழ்நிலை போஸ்ட்லேருந்து ஒரு மேல்நிலை போஸ்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லைங்க உங்களோட தங்கைக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிருந்தீங்க நீண்ட நாளாக நம்மளோட கூட பிறந்த தங்கச்சிக்கு அக்காவுக்கு நீண்ட நாளாக ஒரு விஷயம் செய்ய முடியலை அவங்க கேட்டதை செய்ய முடியல என்னப்பா நீ எங்களுக்கு செஞ்சுட்ட அப்படின்னு பல கேள்விகள் அவங்கள்ட்ட கேட்டிருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு தேவையான நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இந்த மாதத்திலேயே உங்களுக்கு வருது அப்படின்னே சொல்லணும் இதையும் தாண்டி என்ன நடக்குது அப்படின்னு getting an arm. <laughs> மகர ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறாங்க இது எப்போ நடக்குது அப்படின்னா மாசி ஒன்று அதாவது பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு இணைஞ்சு இருக்கிறாங்க அப்போ பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல இரண்டு பேரும் இணைந்து அதாவது ஆட்சி பெற்ற சு ஆட்சி பெற்ற ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய் கூட சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நிலம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளாக ஒரு சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வந்திருப்பீங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு வீடே கட்ட முடியலனாலும் ஒரு இட இடமாவது வாங்க முடியலையே ஒரு ஃப்ளாட்டாவது வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி இயங்கிக்கிட்டு வந்த காலத்தில் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வருது அதற்கான தகவலும் வருது அதற்கான பணப்பொருளாதாரமும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்குது அது இல்லாமல் வருடக்கோள்களான சனி பகவான் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல உங்களுக்கு லாபஸ்தானத்துல தான் இருக்காரு அதுவும் பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு இப்படிப்பட்ட சிறப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேசராசிக்குன்னே சொல்லணும் மேசராசிக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம் ஏன்னா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்துல இருக்காரு அப்போ வெளிநாடு வெளியூர் போகலாம் தந்தை வழி உறவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து சொத்து பத்துக்கள் வரப்போகுது அதே போல மனைவி இருந்து நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது மனைவி மூலமாக கிடைக்க வேண்டிய நிலங்கள் அதாவது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகங்கள்ல உங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்க போகுது அது உங்களுக்கு வரப்போகுது அவங்க மூலமா உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு வருமானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கு நீண்ட நாளாக வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்கள்ல முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க அதாவது வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அனுகூலமான காலகட்டமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் சனி பகவான் பதினொன்று அளவில் அப்படிங்கிறது சுய தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லாபகரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்குது ஆமாம் ஆக மொத்தத்தில் நம்ம மேசராசி அன்பர்கள் அப்படின்னு எழுதுக்கிட்டோம்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு அவர் ஒரு சாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது நம்ம சொல்கிறது பொது பலன் இப்போ இருக்க கிரகநிலைகளை வச்சு இந்த மாதத்திற்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம சொல்றோம் அதனால உங்களோட சாதகத்தை நீங்க வந்து எடுத்து பார்த்துக்கோங்க விதி மதி கதின்னு சொல்லக்கூடிய உங்களோட விதி ஜாதகம் நீங்க பிறந்தப்ப கிரகநிலைகள் உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருந்துச்சு இருந்துச்சு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதோட இப்போ நீ இருக்கிற கோச்சார நிலைகளை பார்க்கையில் உங்களுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது எது பாதகமாக இருக்குது சாதகமாக இருக்குங்கிறது தெல்ல தெளிவாக உங்களுக்கு புரிய வரும் உங்களோட வாழ்க்கை பணத்தை இலகுவாக நடத்துறதுக்கு இந்த பலன்கள் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அதாவது ஒரு நல்ல நிலையில் கிரக நிலைகள் உங்கள் சுயதாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா இந்த பலன்கள் மாறுபடாது அதே நேரத்தில் உங்கள் ஜாதகம் நீங்கள் பிறப்பு இருக்கும்போது ஜாதகங்களில் உங்களோட வலுவிலிருந்து சில கிரகங்கள் இருக்குது அப்படின்னா பலன்கள் பார்த்தீங்கன்னா மாறுபட்டு இருக்கும் அதனால தான் உங்கள் ஜாதகத்தை விஜயஜாதகத்தை எடுத்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கறது ரொம்ப நல்லது அதோட இந்த பொது ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கறத தெளிவு உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர பிரனன்களுக்கு போகும் இப்போ நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு ஆன்மீக பணிகளில் ரொம்ப அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தை மாசம் அப்படிங்கிறதுனாலையும் மாசி மாசத்தோட பிற்பகுதியில் மாசி மாசம் பார்த்தீங்கன்னா இவங்க ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் அதிக அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக ஆன்மீக ஈடுபாடு குலதெய்வ வழிபாடு குழந்தைகள் சார்ந்த தேவைகளை நிறைவேற்றுதல் இப்படி விஷயங்களுக்கு இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாகவே இருக்குது அடுத்து பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பறை நட்சத்திரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா வேலை வாய்ப்பு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு அதற்கான வேலையும் தொழிலும் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கு இப்ப பார்த்தோம்னா இந்த மேசராசி அன்பர்களில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரம் அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி பரணி நட்சத்திரத்தில் உள்ளவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பரணி நட்சத்திரத்தில் உள்ள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் அனுப்பி அவங்களோட சாதகத்தை திரும்ப மிக தெல்ல தெளிவாக நீங்கள் ஆய்வு பண்ணியிருக்கீங்க அனைவருக்குமே ரொம்ப நன்றி வணக்கம் உங்களோட இந்த மாதம் இனிய மகையில் அமைய வாழ்த்துக்கள்